இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம mangai mittai செய்ய போகிறோம், வத்தல் மிட்டாய். அதுக்கு இந்த மாதிரி காயாக எடுத்துக்கோங்க. காயை எடுத்துட்டு தோல் சீவிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு லைட்டாக தொலைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி பாருங்கள் தோல் சீவி எடுத்தாச்சு. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டாக எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்து பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள் ஒரே மாதிரி வெட்டி எடுத்துட்டேன். இதே மாதிரி சைஸில் வெட்டிக்கோங்க, ரொம்ப சின்னதாக வெட்டிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி காஞ்சிட்ருக்குது. இப்போ இதில் போட்டு தண்ணிக்குள்ள வேக போட்டிருக்கிறோம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு இது வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாது. அதாவது லைட்டாக வெந்தால் போதும். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். நான் 5 நிமிஷம் கழித்து காட்டுறேன். பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. இதுக்கு மேலே வேகக்கூடாது, லைட்டாக வெந்தாலே போதும். லைட்டாக எடுத்து நீங்கள் கொத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வேகக்கூடாது, அவ்வளவுதான். இதுக்கு மேலே வெந்தால் நல்லா இருக்காது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். தண்ணியை வடிச்சிட்டு நான் காட்டுறேன். சூட்டோடவே அதில் எடுத்து போடணும். இப்போ நம்ம வேக வச்சு பாருங்கள் தண்ணியெல்லாம் இருத்துட்டு எடுத்துட்டோம். இது வந்து சூட்டோடு இருக்கையிலேயே இது கூட சர்க்கரை போட்டுக்கணும். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அதாவது இது வந்து ஒரு 100 கிராம் சர்க்கரை இருக்கும். போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சர்க்கரை போட்டுட்டு இந்த மாதிரி அப்படியே விட்டுருங்க. சூட்டோடவே சர்க்கரையை போட்டுறணும். குழுக்கெல்லாம் வேண்டாம், இப்படியே இருக்கட்டும், ஊறிடும். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இப்படியே ஊறணும். இப்போ நான் வந்து சாயந்தரம் 4 மணிக்கு செஞ்சுருக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குதுங்கிறத. இப்போ இது நம்ம ஊற வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி நிற்கிது. நம்ம சர்க்கரையை போட்டு வச்சுருந்தோம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வந்து எப்படி நிற்கிதுன்னு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி அள்ளி காய வைக்கணும். இந்த மாதிரி ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. அப்போ தான் ஃபுல்லாக வந்து அந்த சர்க்கரை பாகு உள்ளே எல்லாத்துலேயும் சேரும். இப்போ அதை தண்ணி இல்லாமல் அள்ளி காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க.
இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விடுங்க. இது வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது, ஒரு அரை காய்ச்சல் காஞ்சா போதும். ரொம்ப காஞ்சிட்டா சாப்பிட முடியாது, லப்பர் மாதிரி இருக்கும். அதனால் அதாவது நல்ல வெயில் அடிக்கையில் ஒரு அரை நேரம் காஞ்சாலே போதும், ஃபுல்லாக காயணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு இப்போ கொண்டு வெயிலில் வச்சிடலாம். இதை காய விட்டு நான் காட்டுறேன். இப்போ அந்த தண்ணி பார்த்திங்களா, அதுலேருந்து மாங்காய் எடுத்துட்டோம். அதனுடைய தண்ணி செமையாக இருக்குது. இது வந்து ஜூஸ், மேங்காய் ஜூஸ் மாதிரியே இருக்கும். இதில் வந்து சர்க்கரை கலந்துருக்கிற அந்த மாங்காயெல்லாம் ஊறினதுனால அதனுடைய வாசம் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாதாம் பிசுன்னு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் போல் எடுத்து சேர்த்துக்கோங்க, செமையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம், அவ்வளோதான். இது வந்து ஜூஸு ரெடி. இதில் வந்து கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இல்லை 2 ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க, நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ஒரே கல்லில் 2 மாங்காய் அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். ஒரே இதில் 2 ரெசிபி சூப்பராக நல்லா குளு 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 குளுன்னு ஜூஸு ரெடி. இதில் வந்து கலர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வந்து எந்த ஒரு கலரும் சேர்க்கலை. இந்தாத்தியா சாப்பிட்டு பாரு ஜூஸ் எப்படி இருக்குன்னு.
ம்.
செம்மையாக இருக்கா?
என்ன ஜூஸு?
எப்படி இருக்கு? என்ன வாசனை வருது?
மேங்கோ லெமனும் கலந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா? மேங்காய் லெமனு கலந்த மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு. ம்.
சூப்பர். அதான் ரெண்டுமே கலந்து தான் இருக்குது.
ம்.
ஜில்லுன்னு இருக்கா?
ம்.
இப்போ நம்ம மாங்காயை நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி காயணும். ரொம்ப நல்லா காஞ்சிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். ஆனால் ரொம்ப காஞ்சிருச்சுன்னா லப்பராட்டாயிரும். இப்போ இதில் கொஞ்சம் போல் சர்க்கரை எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு ஒரு பரட்டு அப்போ தான் அதில் பிடிக்கும். அதுக்கிட்ட ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் அதில் மறுபடியும் கொஞ்சமாக தூவிக்கோங்க. அவ்வளோதான், அவ்வளோதாங்க. மாங்காய் வத்தல் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம சீசன் டயத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இதை ஒரு டப்பாக்களை போட்டு வச்சிட்டோம்னா நல்லா பதமாகவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க கேட்குறப்ப ஒவ்வொன்றும் எடுத்து கொடுக்கலாம். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் தியா இப்போவே பாதியை முடிச்சுட்டா. ஒரு காயையில் வந்து
ஆரஞ்சு மிட்டாய் மாதிரி நம்ம எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம் ரெண்டு ரெண்டாக எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. நானும் இது காயையில் நிறைய எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டோம் நாங்கள்லாம். தின்னு பாரு எப்படி இருக்குன்னு. அவ்வளோ
நல்லாயிருக்கு. ஃபுல்லாக எங்கே கடிச்சாலுமே அந்த ஸ்வீட்னஸ் வந்து இறங்கியிருக்கு. கடைசியாக அந்த புளிப்பு, மாங்காயோட அந்த புளிப்பு தெரியுது.
ஸோ வந்து மாங்காயை கடிச்ச மாதிரி இல்லை, நிஜமாவே ஒரு கேண்டி. இந்த மேங்கோ பார் இருக்கும் இல்லையா, ஸ்லைஸ் மாதிரி, அதுலேயே இது வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கு.
இப்போ மேங்கோ மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக, குயிக்காக, சிம்பிளாக செஞ்சு காட்டியிருக்கிறேன். இது வந்து ரொம்ப வேலையே இல்லை. இதே மாதிரி நம்ம வந்து சீசன் டயத்தில் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு 2 மாங்காய் 3 மாங்காய்னாலும் அறுத்து செஞ்சு பாருங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.